நம்ம அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடியதுக்கு அப்புறம் தான் நம்ம முடிப்புக்கு தான் நம்ம தேசிய கீதம் பாடுவோம். அது வந்து அவர் தவறான குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. அது வெளிநடப்பு செஞ்சது தவறு தான்.
என்ன கேட்டால் அவரை ஆளுநரையே கூப்பிடவே கூடாது. அவரை
கவர்னர் அவரு முட்டா பைய கூட செய்ய மாட்டான் அந்த மாதிரி வேலை.
இது ஒரு அரசியல் தான். நூற்றாண்டு கடந்த சட்டசபை வந்து இது தெரியாத மாதிரி அவர் இருக்கார் ஆளுநர். ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அவர் ஏதாவது பேசுவார், தப்பு தப்பா பேசுவார், எழுதி கொடுத்ததை பேச மாட்டாரு, புதுசா அவரே கற்பனை ஏதாவது சொல்லுவாரு. அதனால அதை விட்டுருங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுநரே தேவை கிடையாது.
சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து தேசிய கீதம் பாடலைன்னு சொல்லி இரண்டாவது முறையாக வெளிநடப்பு பண்ணியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து அவர் செய்தது தவறு. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தமிழ் தாய் வாழ்த்து தான். நம்ம அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடியதுக்கு அப்புறம் தான் நம்ம முடிப்புக்கு தான் நம்ம தேசிய கீதம் பாடுவோம். அது வந்து அவர் தவறான குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. அது வெளிநடப்பு செஞ்சது தவறு தான். மற்றபடி வந்து எதுவுமே கிடையாது.
இப்போ ஆளுநருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. சில பேர் ஆளுநர் பதவி தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து திமுக ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுநரே தேவை கிடையாது. ஒரு முதலமைச்சர் இருக்கும் போது ஆளுநர் போயிட்டு எங்கேயுமே எதுவுமே பண்ணுறதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. ஒரு முதலமைச்சராகப்பட்டவர் எதனா ஒரு கடமை தவறப்பட்டால் ஆளுநராகப்பட்டவர் செய்யலாம். அதை பற்றி ஆளுங்கட்சியை நம்ம குறை செஞ்சுட்டு ஆளுநரையும் குறை சொல்ல முடியாது. அது வந்து அரசியலை குறிக்கிறது. பிஜேபியா இல்லை டிஎம்கேவான்னு பற்றி குறிக்கிறது. அது வந்து தவறு தான்.
பாஜக சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே யார் அந்த சார்னு இங்கே இவ்வளோ பெரிய விவகாரம் போயிட்டு இருக்கு, அதை திசை திருப்புறதுக்காக தான் இப்போ ஆளுநர் விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க திமுகன்னு சொல்கிறாங்க.
அதுவும் கரெக்டு தான். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பெண்கள் கடம் பண்ணது முற்றிலும் வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும். ஏன்னா நீங்களோ இல்லை நானோ வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் போக முடியாது. அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண் எடுத்தவங்க, நல்லா படித்தவங்க, அந்த மாதிரி ஆளுங்க தான் பெரிய சொசைட்டியில் இருக்கவங்க மட்டும்தான் போக முடியும். சாதாரண ஒரு பிரியாணி தள்ளுவண்டி வச்சிருக்கவர் எப்படி உள்ளே போயிருப்பார்? அவங்க மிஸ்ஸஸ் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிறாங்க. போகிறவங்க வெளியே அந்த காம்பவுண்டோட தான் முடிச்சுக்கணுமே தவிர அந்த தவறு செய்தது வந்து அந்த எல்லா பழியும் அந்த பெண் மேலே தான் போட்டிருக்காங்களே தவிர இவருடைய குற்றவாளி செஞ்சவன் நிரபராதின்ற மாதிரி ஆளுங்கட்சி அந்த ஜோதிக்கிறாங்க. அது என்னன்ட்டு கரெக்டான விஷயத்த மக்களுக்கு தெரிவிக்கணும். அதுதான் என்னோட கருத்து, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த ஃபோன் விஷயத்தில் யார் அந்த சார், அது எங்களுக்கு தெரிஞ்சு ஆகணும். யார் அந்த சார்? ஏன்னா பெரிய இடமா இருக்கும், நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா, அவ்வளோதான். இதே சின்ன யாருன்னா ஒருத்தங்க சின்ன சமுதாயத்தில் இருந்தோ இல்லை யாரோ ஒருத்தங்க அந்த தவறு பண்ணியிருந்தா எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கியிருப்பாங்க. இதே ஆளுங்கட்சி பண்ணியிருப்பாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க பண்ணாத போராட்டம் கிடையாது, சரிங்களா? ஏன் இதுக்கு அமைதியாக இருக்காங்க?
அக்கா கனிமொழி அக்கா வந்து நிறைய விஷயத்துக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன் இதுக்கு அமைதி காக்குறாங்க? யார் அந்த சார் எங்களுக்கு தெரியணும். இல்லை நம்ம வீட்டில் யாருன்னா அந்த சார் இருக்காங்களா சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
இது ஒரு அரசியல் தான். ஆக்சுவலாக கவர்னர் வந்து மரபுக்கு எதிராக செய்ய சொல்றாரு. எப்பவுமே சட்டசபை கூடுச்சுன்னா முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க, கடைசியில தான் தேசிய கீதம் பாடுவாங்க. இது மரபு எல்லா இதுலயும். அது வந்து நூற்றாண்டு கடந்த சட்டசபை வந்து இது தெரியாத மாதிரி அவர் இருக்கார் ஆளுநர். ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அவர் ஏதாவது பேசுவார், தப்பு தப்பா பேசுவார், எழுதி கொடுத்ததை பேச மாட்டாரு, புதுசா அவரே கற்பனை ஏதாவது சொல்லுவாரு. அதனால அதை விட்டுருங்க. திமுக இப்போ வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கிறது வந்து காலம் முழுக்க தான் வந்து கவர்னர் தேவையில்லைன்னு சொல்லிருக்காங்க. எப்படி அண்ணா வந்து ஆட்டுக்கு தாடி எப்படி தேவையில்லையோ நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை அண்ணா சொல்லிருக்காரு. அந்த போக்கில் இப்ப ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இப்ப திமுகவுக்கு வந்து என்னன்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா நிறைய இந்த யூனிவர்சிட்டி மேட்ரு ஒண்ணு போயிட்டு இருக்கு, பெண் பாலியல் இது, அதை மறைச்சாகணும். ரொம்ப ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. திமுக கூட்டணிகளே வந்து பெரிய கண்டனமா தெரிவிக்கிறாங்க. அதை மறைக்கிறதுக்காக வேண்டி இது மாதிரி அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
இதுதான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. இந்த மாதிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வந்து இப்ப ரொம்ப தீப்பிடிச்சு பரவிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவங்க திசை திருப்புறாங்க, ஆளுநர் மேல வந்து பழி போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, ஆக்சுவலா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த சம்பவம் வந்து நடக்கக்கூடாத சம்பவம், எங்கேயுமே நடக்கக்கூடாது, எப்பவும் நடக்கக்கூடாது. அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததுக்கு முன்னாடியும் நிறைய நடந்திருக்கு, அதுக்கப்புறம் நிறைய நடக்குது. இதுக்கு வந்து அந்த ஒரே ஒரு எப்படி வந்து டெல்லியில நிர்பயா மேட்டரை மட்டும் வச்சுக்கிட்டு பெரிய அரசியல் பண்ணாங்க. ஆனா வந்து அதுக்கப்புறம் ஆசிபா மேட்டர் என்னாச்சு, மணிப்பூர் மேட்டர் என்னாச்சு, இதெல்லாம் யாரும் கேட்கல. இதெல்லாம் சேர்ந்து போராடணும். அதிமுக பொறுத்த வரைக்கும், பாஜக பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் வரப்போகுது இன்னும் ஒரு வருஷத்துல. அந்த எலெக்ஷன்ல வந்து தங்களோட இருப்பை காட்டணும். அதனாலதான் இப்ப ஆர்ப்பாட்டமும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக எல்லாம் வந்து எதிர்கட்சி மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ண தவிர அதெல்லாம் ஒண்ணு. திமுக ஆர்ப்பாட்டம் பண்றது வந்து கவர்னர் எதிர்த்து பண்றாங்க, அது நியாயமான ஆர்ப்பாட்டமான ஒரு கேள்விக்குறிதான் அது.
அரசை கண்டிச்சு நாங்க வந்து போராட்டம் பண்ணணும்னு சொன்னா எதிர்கட்சிகளுக்கெல்லாம் அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. ஆனா இப்ப கவர்னர் எதிர்த்து இவங்களே ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இல்ல, ஜனநாயக நாட்டுல ஆர்ப்பாட்டம் போராட்டம் இருந்தாதான் ஆரோக்கியம். ஏன்னா மக்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும், எதுக்காக பண்றாங்கன்னு தெரியும். அது வந்து நியாயமான முறையில இருந்தா சந்தோஷம். தேவையில்லாம வந்து ஒரு கோர்ட்டே கண்டிச்சிருக்கு யூனிவர்சிட்டி மேட்டரை வந்து கோர்ட்டே வந்து இது வந்து இந்த அரசியல் பண்ற மாதிரி இது நியாயமான போராட்டம் தெரியலன்னு சொல்லிட்டு கோர்ட்டே வந்து எல்லா கட்சிக்காரரும் கண்டிச்சிருக்கு. அவங்க வந்து உள்நோக்கத்தோட ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, இது ஜனங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. திமுக ஆர்ப்பாட்டம் பண்றது வந்து மெயின் வந்து அவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. எதிர்கட்சிகளுடைய போராட்டத்தை வந்து நீர்த்து போக சொல்லிட்டுக்காக வேண்டி அவங்க ஒரு போராட்டம் பண்றாங்க, மீடியாவை திசை திருப்புறாங்க, அது கவர்னரை வந்து கையில எடுத்து பண்றாங்க.
அதிமுக வந்து யார் அந்த சாரை சொல்லி பேட்ச் போட்டுட்டு சட்டப்பேரவைக்குள்ள போறாங்க. இன்னைக்கு வந்து வண்டியில எல்லாம் யார் அந்த சாரை ஸ்டிக்கர் ஒட்டி இதெல்லாம் இப்போ பைக் ரைட்லாம் போறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதிமுக வந்து இதுவரைக்கும் எந்த மக்களுக்கான பிரச்சனை எதுவுமே அவங்க போராட்டம் பண்ணல. கடந்த 4 வருஷமா திமுக ஆட்சிக்கு வந்து எடப்பாடி வந்து அவங்க வீட்டுக்கு ரைடு பண்ண போகும்போது தான் வந்து கருப்பு சட்டை போட்டு ரோட்ல உட்கார்ந்தாரு, எங்க வீட்டுக்கு ரைடு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மக்கள் பிரச்சனைக்காக எதுவுமே அவர் போராடல. இப்போ வந்து எலெக்ஷன் வர்றதுக்காக வேண்டி ஏற்கனவே 11 12 வாட்டி தோற்றாரு. அதிமுகவே இப்போ இருக்கான்னு தெரியல, அந்த அளவுக்கு அதிமுக நிலைமை இருக்கு. பக்கத்துல பிஜேபி வந்து வளர்ந்து வராங்க, விஜய் ஒருத்தர் வராரு, 2026 சீமான் ஒருத்தர் இருக்காரு. 2026 வந்து கடினமா இருக்குன்னு சொல்லிட்டு தங்களை நிலைநிறுத்ததுக்காக வேண்டி தங்களுக்கு ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு இப்போ இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. யார் அந்த சார் ஸ்டிக்கர்லாம் வந்து நேர்த்து போறதுங்க, எதுவுமே வந்து நிலைக்காதுங்க. நாளைக்கு ஒரு விஷயம் வந்து பரபரப்பா நினைச்சுனாக்கா மக்கள் இதெல்லாம் மறந்துடுவாங்க. அதிமுக நினைச்சு ஓட் பேங்க் நிலைக்கு வளரும், திமுக ஆட்சி இருந்து அகத்தெல்லாம் பாக்குறாங்க. திமுகவுக்கு கூட்டணி பலம் இருக்கிற வரைக்கும் கூட்டணியை தக்க வச்சுக்கிட்டா 2026லயும் ஆட்சியை தக்க வைக்கலாம்.
நல்ல விஷயம் தாங்க அது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு புதுசா செஞ்சாருன்னா பரவாயில்ல, அவர் புதுசா செய்யலை. அவர் வந்த காலத்துல இருந்து தேசிய கீதத்தை அவமதிக்கிறது மட்டும் இல்லாம தேசிய கீதத்துல ஒரு சில சொற்களை வெளியேற்றுறாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அவர் செஞ்சு நிற்கிறாருன்னா அவர் கவர்னர், அவரு முட்டை பைய கூட செய்ய மாட்டான் அந்த மாதிரி வேலை. ஒரு பெரிய உயர் பதவியில இருக்கக்கூடிய நபரே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் அவாய்ட் பண்றாரு, நிராகரிக்கிறாரு. அப்படி இருக்க போகும்போது இவரெல்லாம் என்ன மனுஷன்? அதாவது வார்த்தைகள் தரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விடுறாரு நம்மளை. பொதுமக்களாகிய நம்மளே இப்படி பேசக்கூடாது. இருந்தாலும் ஒரு கவர்னரை மதிக்கக்கூடிய கவர்னரை மதிப்பில்லாம நடந்துக்கிறதுக்கு அவர் தான் காரணமே தவிர நாங்கள் இல்லை, அமைச்சர்களும் இல்லை.
கடந்த காலங்களிலே பாஜக வந்து ஆளுநர் வச்சு அரசியல் பண்றாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க, அப்படிதானா?
அதாவது பாஜக வந்து சொல்ற சொற்கள் எல்லாமே உண்மை இல்லையே. அவங்க வந்து மதவாத சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அவங்க பேசுறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதிகாரங்களை தான் நாங்கள் உயர்வா வச்சிருப்போம், மற்றவங்க எல்லாம் இங்க இருக்கக்கூடாதுன்னு அவங்க பேசுறாங்க. நாங்கள் முஸ்லீம்கள் எல்லாம் இங்க இந்த ஊர்ல பிறக்கலையா? நாங்கள் முஸ்லீம்கள் சுதந்திரத்துக்காக போராடலையா? நாங்க தான் முதல்ல ஆரம்பத்திலே போராடினவங்க. எங்களை மாதிரி ஆலிம்கள் வந்து பெரிய பெரிய ஆலிம்கள் எல்லாம் போராடி இருக்காங்க சுதந்திரத்துக்காக. அப்ப நாங்கெல்லாம் எங்க நாங்கெல்லாம் போராடாமலாம் சுதந்திரம் கிடைச்சிருச்சு.
சாதாரண அதிகாரி, சாதாரண இது மனுஷனா கூட ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் வேலையை பார்த்துட்டு தான் நீ ஆளுநர் பதவிக்கு வந்திருக்க. அப்போ நீ என்னத்த சொல்ற? இந்துத்துவ இது புகத்துக்கிறதுக்கு தான் உண்டான வேலையை தான் நீ பாக்குற. ஒரு RSS அஜெண்டாவை தான் நீ கொண்டு வர இதுல, சரிங்களா? ஒரு வரலாறை வந்து மாத்தி எழுதுற வேலை தான் நீ பார்த்துட்டு கிடக்குற இன்ன வரைக்குமே. அது சரியான முறையே கிடையாது. இந்த நிலை எப்பதான் மாறணும்னு தெரியல. ஏன்னா அவர் காலத்துக்கு இதான் பண்ணிக்கிட்டு இருக்க போறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை பத்தி எதுவும் கேட்க போறதும் கிடையாது. இது நல்லாவே நமக்கு தெரியுது. இதுக்கு ஆமா,
அவர் அவருடைய பதவி காலம் முடிந்தும் கூட இங்க வந்து அவர் இன்னும் பதவி தொடர்றாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கு. தொடர்ந்து திமுகவும் இதை தான் சொல்றாங்க, ஆளுநர் வந்து அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்துறாங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இது வரவேற்கத்தக்கதுதான். இது என்ன கேட்டா அவரை ஆளுநர் ஒரே அவரை கூப்பிடவே கூடாது. அவரை என்ன கேட்டா அதுதான் சொல்ல வருவேனே, அவரை கூப்பிட்டு வச்சு கூப்பிடவே கூடாது. அவரை நம்ம புறக்கணிக்கணும். அதுதான் விஷயம். அவர் ஆளுநராக உண்டான வேலைக்கு அவர் லாய்க்கு இல்லாத மனுஷன். அதனால அவரை கூப்பிடுறதே வேஸ்ட். என்ன கேட்டா நம்ம அரசியல் சட்டத்தை மதிச்சு அவரை கூப்பிட்டு ஆளுநரோட தொடங்கணும்னு நம்ம பண்றோம். ஆனா அவர் அதுக்கு லாய்க்கு இல்லாத மனுஷனா இருக்காரு. என்ன சொல்றது நாம, இதுதான் உண்மை.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசு தான் வந்து கான்ஸ்டிடியூஷனையும் தேசிய கீதத்தையும் வந்து அவமதிச்சுட்டாங்க, அதனாலதான் நான் வெளிநடப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்றாங்க.
அதாவது அந்த பொதுவாகவே பாரதிய ஜனதா கும்பல் ஃபுல்லா வந்து பொய் மேல பொய் சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தது. குஜராத் மாடல் குஜராத் மாடல் சொல்லி தான் 2014க்கு ஆட்சிக்கே வந்தது அவங்க. ஆனா குஜராத் மாடல் போய் பார்த்தாதான் நமக்கு தெரியும் அங்க என்ன இதுன்னு. அமெரிக்கா பிரசிடென்ட் வந்து அந்த குஜராத்ல ஊர் இது சுற்றுப்பயணம் வரும்போது இருக்கிற குடிசைகளெல்லாம் வந்து பச்சை துணியை வச்சு மூடின மாநிலம் அது. இந்த மாதிரி சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லியே தான் மக்களை நம்ப வச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. தகுதி இல்லாத ஒருத்தர் வந்து தகுதி உள்ள இடத்துல உட்கார வச்சதால வந்த வேணாதான் இன்னைக்கு. அதை இறக்குறதுனா ரொம்ப கஷ்டம். அது அது மக்களா பார்த்து முடிவு பண்ணாதான் உண்டு.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வந்து தமிழ்நாட்டுல தீப்பிடிச்சு இருக்கு, அதை திசை திருப்புறதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து ஆளுநர் பக்கம் திருப்புறாங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது சரியான வாதத்துக்கு இல்லை. அதுக்குள்ள நம்ம போனோம்னா டீப்பா தான் நம்ம போக வேண்டியதா இருக்கு. அது அதை மூடி மறைக்கிறதுக்கு அப்படின்னா சொல்ல இதுல நம்ம சொல்றதுக்கு இல்லை. அது ஆமா
ஆனா திமுக என்ன சொல்றாங்க, நாங்க வந்து குற்றவாளியை கைது பண்ணிட்டோம், இருந்துமே எதிர்கட்சியினர் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக போராட்டம் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, யார் அந்த சாரு அந்த பிடிப்பட்டவன் என்ன சொல்லியிருக்காப்புல, அந்த சாரு கிட்ட நான் சொல்லிவிடுவேன்னு. ஆனா இன்ன வரைக்கும் அந்த சாரு யாருமே வெளியில வரல. அதுக்குள்ள ஒரு உள்ள அரசியல் அதுல இருக்கு. அதுல நம்ம உள்ள ரொம்ப நுழைய முடியல. இதுதான் விஷயமே அது.
இப்ப தொடர்ந்து அதிமுக வந்து யார் அந்த சார்னு சொல்லி பேட்ச் ஓட்டிட்டு சட்டப்பேரவைகளுக்கு போறாங்க.
ம் ம் அது அது இப்போ இல்ல, திமுக அரசு அது ஏதோ மறைக்கதான் பாக்குறாங்க தவிர அது இன்ன வரைக்கும் அது வெளியில வரல.
இன்னைக்கு வந்து அவங்களுடைய இளைஞர்களை வச்சு பைக் ரைட் எல்லாம் போறாங்க, யார் அந்த சார்னு.
அதுதான் உண்மை. அந்த சார் யாருன்னு இந்த இல்ல இல்ல அப்ப அவன் சொல்லியிருக்க மாட்டானே.
யார் அந்த சார்னு கிடையாது, சும்மா தான் சொன்னோம்.
ஞானசேகரன் அவன் பேரு. அவன் அந்த பொண்ணுகிட்ட மிரட்டுறப்ப அந்த சார்கிட்ட சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லி தான் மிரட்டுறது. அப்ப அந்த சார் யாரு? அது இன்ன வரைக்கும் வெளியில வரல. அதை மறைக்கிறதுக்கு உண்டான இதுதான் இவங்க பண்றாங்க. ஏன்னா ஆளுகின்ற அரசாங்கம் வந்து தம் மேல உள்ள குற்றத்தை மறைக்க தான் பார்ப்பாங்களே என்னைக்குமே. அது இது அதிமுக அரசாங்கம் சரி, திமுக அரசாங்கம் சரி, இப்படிதான் நடக்குது அது காலகாலமாவே.